மேட்டூர் அணையை பிற்பகல் 3 மணிக்கு திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். டெல்டா பாசனத்திற்காக முதற்கட்டமாக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 109 அடியை எட்டிய நிலையில் 12,000 கன அடி நீர் திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேட்டூர் அணையை பிற்பகல் 3 மணிக்கு திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். டெல்டா பாசனத்திற்காக முதற்கட்டமாக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 109 அடியை எட்டிய நிலையில் 12,000 கன அடி நீர் திறக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேட்டூர் அணையை பிற்பகல் 3 மணிக்கு திறக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, மேட்டூர் அணையை பிற்பகல் 3 மணிக்கு திறக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். முதற்கட்டமாக டெல்டா பாசனத்திற்காக வினாடிக்கு 12,000 கன அடி நீர் திறக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கர்நாடக மாநிலத்தின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெருமளவு மழை பொழிவு ஏற்பட்டு வருவதன் காரணமாக அதிகப்படியான உபரி நீர் வரத்து உயர்ந்திருப்பதன் காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து நீரை திறந்து விடுவது குறித்தும் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் இன்றைய தினம் அந்த பகுதிகள் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித் தலைவர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். குறிப்பாக தமிழ்நாட்டிற்குரிய காவிரி நீரை பெற்றுத்தர பல முயற்சிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெருமளவு மழை பொழிந்து உபரி நீர் ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய 13 மாவட்டங்களில் 5339 கிலோமீட்டர் நீளமுள்ள வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு நீரை கடைமடைக்கு கொண்டு செல்லும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் 11 மாவட்டங்களில் உள்ள 925 முறை சார்ந்த ஏரிகளிலும் 8.513 TMC நீரினை நிரப்பும் வகையில் ஏரிகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சரின் உத்தரவுப்படி டெல்டா மாவட்ட விவசாய பெருங்குடி மக்களுக்கான குறுவை சிறப்பு திட்ட தொகுப்பினை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பணிகளுக்காக 78.67 கோடி நிதி வழங்கி ஏற்கனவே 22ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டிருந்த நிலையில் சிறப்பு தொகுப்பு நெல் இயந்திர நடவடிக்கைகளுக்கான ஊக்கத்தொகை, நெல் விதை விநியோகம், பல்வேறு வேளாண் கருவிகள் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேட்டூர் அணையில் கடந்த ஜூலை 17ஆம் தேதி முதல் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 109.20 அடியாகவும் நீர் இருப்பு 77.30 TMC ஆகவும் இருக்கக்கூடிய நிலையில் கர்நாடகாவில் உள்ள 4 முக்கிய அணைகளும் நீர் நிரம்பி உபரி நீர் வினாடிக்கு சுமார் 1.48 லட்சம் கன அடி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடர்ந்தும் பெய்து வருகிறது. இந்த நீர்வரத்து மேலும் 3 நாட்களுக்கு தொடரலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசன சாகுபடிக்கு நீரை திறந்து விடுவது குறித்து இன்று காலை இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மேட்டூர் அணைக்கு வரும் நீரினை பயன்படுத்தும் வகையில் இன்றைய தினம் மாலை 3 மணி அளவில் மேட்டூர் அணை திறப்பதற்கு முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கக்கூடிய நிலையில் முதற்கட்டமாக 12,000 கன அடி நீர் திறக்கப்பட்டு நீர் வரத்தை பொறுத்து படிப்படியாக அந்த அளவு உயர்த்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நீர் திறந்துவிடப்படும் என்றும் தற்போது பயிரிடப்பட்டிருக்கக்கூடிய குறுவை பயிர்களும் ஆடிப்பெருக்கு விழாவை மக்கள் சிறப்பாக கொண்டாடுவதற்கும் ஏரிகள் மற்றும் குளங்களில் சேமிப்பதற்கும் ஏற்றவாறு காவிரி நீர் திறந்துவிடப்பட உள்ளது என்றும் இந்த நீரை விவசாயிகள் நல்ல முறையில் பயன்படுத்தவும் ஏரிகள் மற்றும் குளங்களில் நீரை சேமித்து வைக்கவும் நிலத்தடி நீரை செறிவூட்டவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் பல்வேறு துறை அலுவலர்களுக்கும் முதலமைச்சர் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக ஆடிப்பெருக்கு விழாவிற்கு ஆற்றங்கரையில் மக்கள் கூடும் இடங்களில் அறிவிப்புகளை முன்னதாக மேற்கொண்டு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் எனவும் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் சிறப்பு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் எனவும் திறந்துவிடப்படும் நீரை சேமித்து வைப்பது மட்டுமின்றி பயன்படுத்துவது குறித்து நீர்வளத்துறையும் மாவட்ட ஆட்சியர்களும் கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அதிக அளவு நீர் வெளியேற்றப்படும் வாய்ப்புள்ளதால் கரையோரங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று தங்க வைக்க வேண்டும் உள்ளிட்ட பல அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வரக்கூடிய இன்றைய தினம் 3 மணி அளவில் மேட்டூர் அணையிலிருந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் திறந்துவிடப்பட இருக்கிறது. குறிப்பாக முதல் கட்டமாக 12,000 கன அடி அளவில் இந்த நீர் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் நீரின் வரத்தை பொறுத்து அடுத்தடுத்து படிப்படியாக அந்த அளவு உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களின் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.